உங்களுக்கு வந்து தன பஞ்சமஸ்தானாதிபதி புதன் பகவான் ரிஷபராசிக்காரங்களுக்கு. ஸோ உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா நல்ல தன வரவை தருவார். டிசம்பர் இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒன் வீக் அப்படின்னு எடுத்துக்கோங்களேன், ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காலம் எடுத்துக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையில ஒரு அந்யோன்யம் ஏற்படும். ஒரு ப்ரமோஷனுக்கு நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த ப்ரமோஷன் கைகூடி வருவதை இந்த மாதம் பார்க்கலாம். ஃபாரின் போற ஆப்பர்ச்சுனிட்டி உங்களில் பலருக்கு இந்த மாதம் கூடி வரும். ரிஷபராசிக்காரர்கள் குருவாயூரப்பனை வழிபடுகிற போது இந்த மார்கழி மாதம் சிறந்த மாதமாக அமையப்போகுது. உலகெங்கும் வாழும் retro aanmeegam நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் விசுவாவசு வருடம் மார்கழி மாத நல்வாழ்த்துக்கள், வணக்கங்கள். மாதங்கள்ல நான் மார்கழி அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்றார். இந்த மார்கழி மாதத்துல இந்த வருடம் என்ன விசேஷம் அப்படின்னா, மார்கழின்னு சொன்னாலே தனுசு ராசியில சூரிய பகவான் இருப்பார். பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இந்த மார்கழி மாதம் இந்த வருஷம் நடக்கிறது. மிதுனத்துல குரு பகவானுடைய அனுக்கிரகம். அந்த குரு பகவான் வந்து நேரடியாக தன்னுடைய ஏழாம் பார்வையினாலே இந்த தனுசு ராசியை பார்க்க போறார். அதாவது தனுர் மாதத்தை பார்க்கிறார். இது ரொம்ப அற்புதமான மாதமாக இருக்க போகிறது. நீங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல ரொம்ப புனிதமான மாதங்கிறோம். எல்லா நல்ல காரியங்களும் இறைவனை நோக்கி அமைவதனாலே நம்ம கல்யாணம் போன்ற விஷயங்களெல்லாம் இந்த மாதம் பண்றதில்லை. ஏன்னா எல்லா நல்ல காரியங்களும் சேர்த்த மொத்த நல்ல காரியம் இறைவனை வழிபடுவது. ஆகவே அதற்காகவே இந்த மாதம் இருக்கு. முழுக்க முழுக்க இந்த மாதத்துல நாம் பெருமாள் வழிபாடு, சிவன் வழிபாடு செய்தால் பெரிய வெற்றிகளை பெறலாம். கிரக நிகழ்வுகளை பார்க்கிற போது உங்களுக்கு தெரியும், மிதுனத்திலே குரு பகவான், சிம்மத்திலே கேது பகவான், விருச்சிகத்திலே சுக்கிர பகவானும் புதன் பகவானும், தனுசு ராசியிலே சூரிய பகவான், செவ்வாய் பகவான், கும்பத்திலே ராகு பகவான், மீனத்திலே சனி பகவான். இதுதான் கிரகநிலை. சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு, அதாவது டிசம்பர் இருபத்தி ரெண்டுன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு வந்துடுறார். இருபத்தி அஞ்சாம் தேதி புதன் பகவானும் தனுசு ராசிக்கு வர்றார். ஆங்கிலத்தில் இந்த ஜனவரி பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல மகரத்துல புதன் பகவான் வர்றார். பதினாலாம் தேதி ஜனவரி பதினாலு மகரத்துக்கு செவ்வாய் பகவான் வந்துடுவார். இதுதான் இந்த மாதத்துடைய கிரக நிலைகளாக இருக்க போறது. அதுல மிக முக்கியம் இந்த டிசம்பர்ல பதினேழாம் தேதியும் ஜனவரி மாதம் பிறக்கிற போதே அதுல ஒன்னாம் தேதியும் பிரதோஷம். அதே போல இந்த டிசம்பர் பதினெட்டுல மாத சிவராத்திரி வரும். இந்த மாதம் விசேஷமானது, மிக முக்கியமானது ஹனுமத் ஜெயந்தி அன்னைக்கு தான் சர்வ அமாவாசையும் வருகிறது. அப்படி நிறைய விஷயம் இருக்கு. ஜனவரி மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆருத்ரா தரிசனம், டிசம்பர் முப்பதுல வைகுண்ட ஏகாதசி. இப்படி நிறைய விசேஷங்கள் இந்த மாதம் இருக்கு. அதுல நம்மளுடைய ராசிக்கு எந்த தெய்வத்தை வழிபடுறதெல்லாம் நம்ம பார்க்க போறோம் இப்போ.
எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, நம்ம ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பார்த்தோம்னா இந்த மாதம் நமக்கு நிவர்த்தி ஸ்தானத்தில் இருக்கார். இந்த மார்கழி மாதத்துல கிட்டத்தட்ட அதாவது நீங்க ஆங்கில மாதம் உங்களுக்கு சொன்னா ஈஸியா இருக்கும்னா டிசம்பர் இருபத்தி ரெண்டு, அதுக்கு அன்னைக்கு தான் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி தனுசு ராசிக்கு போக போறது. அப்படிங்கிறதுனால அந்த டிசம்பர் இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒன் வீக் அப்படின்னு எடுத்துக்கோங்களேன், ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காலம் எடுத்துக்கலாம். கணவன் மனைவி இடையில ஒரு அந்யோன்யம் ஏற்படும், ஒரு சந்தோஷம் இருக்கும். நிறைய ஒரு ரிஷபராசிக்காரங்க ஃபாரினுக்கு போகணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆஸ்திரேலியா போகலாமா, கனடா போகலாமா, சிங்கப்பூர் மலேசியா போகலாமா, இன்னும் என்ன நாடுகளுக்கு போகலாம் அப்படி வெளிநாடு செல்லக்கூடிய எண்ணங்களும் பலருக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதுல இந்த புதன் பகவானுடைய அனுக்கிரகம் ரொம்ப சிறப்பாக இருக்கு. புதன் எப்படி இருக்காருன்னா உங்களுக்கு வந்து தன பஞ்சமஸ்தானாதிபதி புதன் பகவான் ரிஷபராசிக்காரங்களுக்கு. ஸோ உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா நல்ல தன வரவை தருவார். நீங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு நல்ல பார்ட்னர் அமைவார். அந்த பார்ட்னர் எப்படின்னா நல்ல ஒரு டெக்னிக்கல் நாலேஜ் உடையவராக இருப்பார். அந்த ஃபீல்டில் ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருப்பார், ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் அமைந்து உங்கள் லைஃப் வந்து ரொம்ப முன்னேற்றத்தை நோக்கி போக போகுது. கிளையன்ட்ஸ், நல்ல நல்ல கிளையன்ட்ஸ் இப்போ கிடைப்பாங்க. இதனால வரைக்கும் சரியான கிளையன்ட்ஸ் கிடைக்கலைங்கிறவங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போ நல்ல கிளையன்ட்ஸ் கிடைப்பாங்க. அதுவும் முன்னேற்றத்தை கொடுக்கும். பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பிஸ்னஸில் பெரிய டெவலப்மெண்ட். நிறைய பேருக்கு வந்து காதல் கைகூடும். ரிஷபராசி இளைஞர்கள் காதலில் நல்லா நிறைய பேர் லவ் ப்ரப்போஸ் பண்ணுவாங்க இந்த மாதம். ஆல்ரெடி காதலில் இருக்கக்கூடிய பலருக்கு காதல் விஷயங்கள் கைகூடும். திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற பேச்சு, அது பேரண்ட்ஸுடைய சம்மதத்தில் மட்டும் சில ப்ராப்ளம் இருக்கும். அதனால வந்து கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற ஒரு நல்ல முடிவுக்குள்ள நீங்க வருவீங்க. இந்த குரு பகவானுடைய அனுக்கிரகம் இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் இரண்டிலும் தான் இந்த மாதம் அவர் இருக்க போறார். அந்த குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருந்துட்டு இரண்டாம் இடத்துக்கு வராரு. அப்ப இளைய சகோதரர்களோட சிலருக்கு கருத்து மாறுபாடு இருக்கும். இந்த ஆண் சகோதரர் உங்க சகோதரர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களோட சிலருக்கு கருத்து மாறுபாடு இருக்கும். இந்த மாதம் வந்து சொத்து வாங்கணும்னு நினைக்கிறீங்க வச்சுக்கோங்க, உங்க பேர்ல ஒரு சொத்து வாங்கி ரிஜிஸ்டர் பண்ணணும்னா தயவு செய்து இந்த மாதம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா பூமி சம்பந்தப்பட்ட யோகம் இப்போது இல்லை. அதில் மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துட்டா போதும். அதே மாதிரி ரிஷபராசியை சேர்ந்த அரசியல்வாதிகள், கலைஞர்கள், இந்த அரசியல்வாதிகளும் கலைஞர்களும் தங்களுடைய ஹெல்த்தில் அதிக கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஏன்னா இந்த மார்கழி மாதம் வந்து பெரிய அரசியல்வாதிகளுக்கெல்லாம் கொஞ்சம் உடல்நல பிரச்சனைகள் வரும், கலைஞர்களுக்கும் உடல்நல பிரச்சனைகள் வரும்னு பொதுவான பலனே இருக்கு. அதுல ரிஷபராசிக்காரங்க பர்டிகுலராக தெரிஞ்சுக்கணும், அரசியல்வாதிகளுக்கும் கலைஞர்களுக்கும் உடல்நல பாதிப்பு வரும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு பாருங்களேன். நீங்க எந்த கலையில வேணா இருங்க, உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை சிலர் தட்டி பறிப்பார்கள். அப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்கு.
சுக்கிர பகவான் என்ன பண்ண போறார்? இந்த மாதத்துடைய, அதாவது நீங்க இந்த மாசத்துடைய செகண்ட் ஹாஃப்ல, செகண்ட் வீக்ல அந்த சுக்கிர பகவான் வந்து எட்டாம் இடத்துக்கு போறார். அதாவது டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அவர் வந்து எட்டாம் இடத்துக்கு போயிடுறார். அப்படி போகிறாருங்கும் போது அதுலேருந்து வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. சில பேருக்கு வந்து சரியாக சர்வீஸ் பண்ணாமல் கார் எடுத்துகிட்டு போவீங்க, நைட் ட்ராவல் பண்ணுவீங்க, இது எதுவுமே ஒத்து வரக்கூடிய அமைப்பாக இல்லை. ஸோ வண்டி வாகனங்களில் கவனமாக சென்று வருவது என்பது மிக அவசியம். அதே மாதிரி நெருப்பு சார்ந்த விஷயங்கள், மின்சார விஷயங்கள், இதனால ஒரு எலக்ட்ரிக் ஷாக் ஆகிறது, மின் கசிவினால் பிரச்சனை வருவது அப்படிங்கிற அமைப்பெல்லாம் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பை அதிகப்படுத்திக்கோங்க. ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரமோஷனுக்கு நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த ப்ரமோஷன் கைகூடி வருவதை இந்த மாதம் பார்க்கலாம். ஃபாரின் போகிற ஆப்பர்ச்சுனிட்டி உங்களில் பலருக்கு இந்த மாதம் கூடி வரும். ரிஷபராசிக்காரங்க தொழில் நிமித்தமாகவோ வேலை நிமித்தமாகவோ நீங்கள் ஒரு வெளிநாடு செல்லணும்னு நினைக்கக்கூடிய சில பேர் ஹையர் எஜுகேஷன் சம்மந்தமாக வெளிநாடு செல்லணும் அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா அந்த முயற்சிகள் எல்லாம் இந்த மாதம் வெற்றி பெறுவதை நீங்கள் கண்கூடா பார்க்கலாம். அதே மாதிரி ஆஃபீஸில் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிது. சிலருக்கு ஒரு சேஞ்ச் ஆஃப் ஜாப் கிடைக்கும் பாருங்க. அந்த சேஞ்ச் ஆஃப் ஜாப் வந்து இப்போ என்ன ஜாப்ல இருக்கீங்களோ அதை விட ஒரு பெட்டர் பொசிஷன் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு தெரியுது. அப்போ இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கு. அப்போ இந்த மாதத்தில் வந்து அடுத்த ஸ்டேட்டில், இப்போ நீங்கள் ஒரு ஊரில் இருக்கீங்க, அடுத்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடியவர்கள் அவங்களுக்கு வந்து அடுத்த ஸ்டேட்டில் வேலைக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தென் தமிழகத்தில் சில பாதிப்புகள் இருக்கலாம். அதை ஒரு தொழிற்சாலை ஒன்றில் ஒரு பிரச்சனை வரலாம்னு வேற நான் நினைக்கிறேன். அவ இந்த மாதம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ரிஷபராசிக்காரர்கள் பண விஷயங்கள், ஒரு காசு பணம் சேமிக்கணுமா, அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை என்பது ஃபர்ஸ்ட் வீக்கில் ரொம்ப உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால கணவன் மனைவி மனது விட்டு பேசுங்கள், திருமண விஷயத்தை பேசுங்க, எல்லாமே நல்லா இருக்கும். பிள்ளைகள் முன்னேற்றம் கருதி உங்கள் பையனோ பொண்ணோ லைஃப்பில் நல்லா வர்றதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த முயற்சிகளில் இந்த மாதம் இறங்கலாம், ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல பணப்புழக்கம் இருக்கும் அப்படின்னு தெரிகிறது. மகிழ்ச்சியான சுற்றுலா இருக்கும்னு தெரியுது. இந்த மாதத்தில் யாரை வழிபட்டால் நமக்கு ரொம்ப நிறைய நன்மைகள் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் வழிபட வேண்டியது குருவாயூரப்பன். ரிஷபராசிக்காரர்கள் குருவாயூரப்பனை வழிபடுகிற போது இந்த மார்கழி மாதம் சிறந்த மாதமாக அமையப்போகுது. இந்த மார்கழி மாதத்துல நம்முடைய பஞ்சாங்கங்கள் என்ன சொல்றது அப்படின்னா, திருச்செந்தூர்ல கடல் நீர் மட்டம் இருக்கு இல்லையா, அது உள்வாங்கும் அப்படின்னு சொல்கிறது. வால்பாறையில கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நெல்லூருக்கு கிழக்கே புயல் இருக்கும், ஆந்திராவில் மழை இருக்கும். ஒரு குட்டி புயல், சூறாவளி காற்று, கடல்ல மழை பெய்கிறதெல்லாம் இப்போ இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் மலை சரிவுகள், மலைப்பகுதிகளில் சரிவுகள் இருக்கும். உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவில் திடீர் கலவரம் இந்த மாதம் ஏற்படும்.
நம்ம ஊருக்கு பக்கத்தில் பாண்டிச்சேரி இருக்கு இல்லையா, பாண்டிச்சேரிக்கு வடகிழக்கில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரும் அப்படின்னு இருக்கு. அதை போல ஒரு தொழிற்சாலையில் இந்த மாதம் தீ விபத்து ஏற்படும் அப்படின்னு இருக்கு. சென்னையில மின்சார பாதிப்பு ஏற்படும் என்றும் பஞ்சாங்கம் குறிப்பிடுகிறது. தமிழ்நாட்டில் இந்த மார்கழி மாதம் பலத்த காற்றுடன் மழை இருக்கும், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குட்டி புயல், சூறாவளி காற்று இதெல்லாம் இந்த மாதம் இருக்கும் தெரிகிறது. தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் அரசியலில் புதிய கூட்டணிகள் இந்த மார்கழி மாதத்துல பல நிகழ்வுகள் நீங்க பார்ப்பீங்க. திடுக்கிடும் திருப்பங்கள் அப்படிம்பாங்க பாருங்க, அந்த மாதிரி பல நிகழ்வுகள், அரசியலில் கூட்டணி மாற்றங்கள், ஒரு கூட்டணி பிரிவது, இன்னொரு கூட்டணியோடு கட்சிகள் சேர்வது அப்படின்னு எதிர்பாராத பல திருப்பங்கள் இந்த மாதம் ஏற்பட போகிறது. ஆக மார்கழி மாதத்துல உங்களுடைய ராசிக்கு எல்லா வகையான நன்மைகளும் உருவாக அந்த எல்லாம் வல்ல இறைவனுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமா உங்களுக்கு அமையணும் நான் வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.